சித்தரை நேரில் காணலாம். ஊதி மலையில் ஆச்சரியமூட்டும் மலையில் சித்தர்கள் தவம் செய்து சிவனை வணங்கி 800 ஆண்டுகள் முன்னாடி ஒரு குகை உருவாக்கி குகையில் தவம் பண்ணிட்டு இருந்தார் கொங்கு சித்தர். இந்த கோயில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் ஊதியூர் என்ற இடத்தில் கோயில் சன்னிதானம் கிராமத்தில் தான் இந்த கோயில் 800 ஆண்டுகள் முன்னால் இருந்து கொண்டு இருக்கிறது. வாங்க நம்ம படியேறி சாமியை. இது முருகன் சன்னிதானம். எல்லாம் சாமி கோயில் பூட்டியிருக்குது. இந்த கோயிலை சிறப்பு வாய்ந்தது என்னன்னா, தவம் செய்த ஒரு குகை ஒன்று இங்கே இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு விசேஷ காலத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பாக சாமிக்கு பூஜை பண்ணி நல்லா காலை நேரத்தில் வந்து அங்கேயே சன்னிதானத்தை படுத்து தரிசனம் பண்ணி சித்தரை நேரில் காணதாக உண்மை சம்பவம். பௌர்ணமி அன்னைக்கு ரசம், மூலிகை ரசம் கொடுக்குறாங்க. சிவசாமியார்கிட்ட சித்தரை பற்றி நிறைய விஷயம் சொல்லுவார். வாங்க அவரை பார்ப்போம்.
ரோக நிவாரணி கொங்கணரால் உருவாக்கப்பட்ட மூலிகை ரசம், மூலிகை கஷாயம்னு எடுத்துக்கலாம். இது வந்து காலையில் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல சூடு பண்ணி குடிக்கணும். நைட்டு ஒரு டம்ளர் சாப்பிட்டதுக்கப்புறம் குடித்தா கேன்சர்லேருந்து சுகர்லேருந்து உடல் இருக்க எந்த நோயாக இருந்தாலும் கட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்து. அது இந்த கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு வர்றவங்களுக்கு குடிக்க கொடுத்துருவோம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு குடிக்க கொடுக்கறது இப்போ தீர்ந்ததுனால பாட்டிலில் இருக்கிறது மட்டும் எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா வகையான நோயும் தீர்க்கும். நோயும் எந்த நோயும் இல்லாதவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும், உயிர் அணுக்களையும் உற்பத்தி பண்ணும். பாருங்க, கொரோனா பீரியட்ல இந்த மழைக்கு வந்த யாருக்கும் கொரோனா வரல, அதை தீர்த்தது இதுதான். தமிழ்நாடு
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மூலிகை என் கையில கிடைக்கும், நான் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவேன். இந்த மூலிகை இங்கே இருக்கு, நான் கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னா இங்கே வந்து யார் என்ன நிலைமையில வந்தாலும் இந்த காசும் இந்த மூலிகை தண்ணீரும் கொடுத்துருவோம்.
சரி,
அதே மாதிரி அன்னதானம் கொடுத்துருவோம். இங்கே அன்னதானத்துக்கு வந்து ட்ரஸ்ட்டோ இல்லை கவர்மெண்ட் இதோ எதுவும் இல்லை. இங்கே வர்றவங்க கொடுக்கறத வச்சு நாங்கள் வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம். இங்கே நோட் இருக்குது, அன்னதானத்துக்கு எழுதுறவங்க எழுதிக்கலாம்.
இந்த காசை நாங்கள் ஏதாவது பர்ஸில் வச்சுக்கலாமா இல்லை வீட்டில் வச்சுக்கலாமா?
பத்திரமா வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு போகும்போது கொண்டு போங்க. ஏதாவது உடல்நல சரியில்லை, கட்ட கட்ட கனவாக வந்துட்டு இருக்குன்னா தலைகாணிக்கடியில் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சு படுத்திங்கன்னா கனவு வராது.
அதே மாதிரி வீட்டு இந்த காசு உள்ளே போகிற இடத்துல வீட்டில் இருக்கிற பிணிகள் வெளியேறிடும்.
சாமியார் சித்தரை பற்றி அழகாக சொன்னார். 10,000 காயின்ஸு ஒரு ரூபா காயின்ஸு திருநீரை போட்டு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்தார் என்று அதிலே திருநீர் வைத்து இதில் வரவங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா நாணயத்தை வைத்து கொடுக்கிறார். அது சிவசாமியார் சொன்னபடி செய்தால் தீய சக்திகள் விலகிப்படும் என்று எடுத்து சொல்லுகிறார் சிவசாமியார். சித்தர்கள் வாழ்ந்த இடத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சித்தரின் அருளால் நல்ல பௌர்ணமி அன்னைக்கு இந்த பாறையில் தான் வந்து படுத்தாங்கன்னா எல்லா உடம்பு வலி எல்லா இதுங்களுமே இந்த பாறையிலேருந்து நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுன்னு என்று சிவசாமியார் எடுத்து உரையாற்றி சொன்னார். இந்த பாறையில் படுத்து தூங்கி எந்திரித்தோம்னா அந்த கெட்ட கனவுகளும் தீய சக்தி விலகிவிடும் என்று ஒரு சொன்னார். சிவசாமியார் எத்தனை பேர் வந்தாலும் அன்னதானம் உண்டு, சிறப்பான சாம்பார் ரசம் சிறப்பாக சாப்பிட்டு செல்லலாம் என்று சிவசாமியார் எடுத்து சொன்னார். சித்தரோட அருளால் அன்னதானம் சிறப்பாக சாப்பாடும் சூடாக போட்டுக்கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்குகின்றார். சித்தரின் தரிசனத்தை முன்னிட்டு சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் சிறப்பான செய்கிறார். பௌர்ணமி அன்னைக்கு விசேஷ பூஜைகள் சிறப்பான சன்னிதானத்தில் நடக்கின்றன.
பிரகாஷ்.
சிவசாமி அருளால் சித்தருக்கு சிறப்பான பூஜை எப்போதும் நடைபெறுகிறது. சித்தருக்கு திருநீர் அபிஷேக பூஜை நடைபெற்றது. இதில் அலங்கார பூஜையும் நடைபெற்றது. சித்தரை நீங்கள் நேரடியாக காணலாம். சிவசாமி கிட்ட கோயில் பற்றி நம்ம எல்லாமே டீட்டெயிலாக கேட்டோம். அவரும் இருக்கிற கருத்துக்கள்லாம் சொன்னார். அதேமாதிரி சாமி வந்து நல்ல உண்மையான சாமி. மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. பாறையிலேயே எப்படி உருவாக்கியது கோயில், அழகாக சூப்பர், பார்க்கறக்கு இனிமையாக இருக்குது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலை பார்க்கறக்கு மீண்டும் எப்போ வரலாம் அப்படின்னு தோணும், ஒவ்வொருத்தருக்கும் தோணும். இந்த குகை தான் முன்னோர் குகையில் போய் அந்த தரிசனம் பண்ணிவிட்டு இந்த குகை வழியாக தான் தவம் செய்வார்கள் சித்தர்கள். தவம் செய்த இடம்தான் இந்த கோயில். லைட் போட்டு இறங்கி அந்த வழியாக வர்றாரு. நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது இறங்குறது. அப்படியே நெத்து குத்தலாக இறங்கி வரணும். அதுலேயுமே பக்தியோட சித்தரோட அருளால் சிறப்பான அந்த வழியில் இறங்கி அவர் பாட்டுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் சித்தரை வணங்கி தவம் செய்த சித்தர்களின் அருளால் அந்த குகையில் இறங்கி கொண்டு இறங்குறார். கொஞ்சம் சிரமந்தான் இருந்தாலும் சித்தர் அருளால் அவர் அந்த பின்னாடி சைடு தவம் செய்த இடத்துல வந்துடுறாரு. நீங்களே பாருங்கள் வர இடத்த பாருங்க. கொஞ்சம் வர்றாரு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குறாரு. லைட் வெளிச்சம் அடிக்குங்களா? அவர் பாருங்கள், அப்படியே நெத்து குத்தலாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ முயற்சி பண்ணி சிரமப்பட்டு அந்த குகை வழியாக இறங்குறாரு. இறங்கி கீழே இறங்கிட்டார். இன்னும் கொஞ்சம் தான் வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். அவர்கிட்ட நம்ம பார்த்து இந்த இறங்குற எப்படி எப்படி வந்தீங்க அப்படின்ட்டு டீட்டெயிலாக கேட்குறது. அப்புறம் சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்டோன்னே அதுக்கப்புறம் அவரை நேரடியாக பார்த்து நம்ம என்னென்னு கேட்போம், சரிங்களா? அவர் தவம் செய்த சித்தரை வணங்கி நல்லபடியாக இறங்கி வந்துட்டார். இதை லிங்கேஸ்வரன் சிவன் சித்தர் இங்கே தான் தரிசனம் செய்தார். தவம் செய்த இடம். கற்பூரம் தீபங்களை காட்டி தரிசனம் சாமி கும்பிட்றாங்க. நீங்களும் அதை பாருங்கள். இந்த இடத்துல தான் தவம் செய்கிற இடம். சிறப்பான நல்லா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி லிங்கேஸ்வரர் லிங்கம், லிங்கேஸ்வரர் சாமியை நாம் காட்டும் தீபத்தை பற்ற வைக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், தீபம் எரியுது. சாமி கும்பிட்டு சிறப்பான வழிபாடு. நன்றி, வணக்கம்.
திருவின் நிஜ பார்வை TNP news 24/7.